என்னை பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கின்றேன், தமிழ் பரப்பில், தமிழ் அரசியல் பரப்பில், அதாவது ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து தலைவனாக மாறிய ஒரு நபர் என்றால் அது வேறு யாருமல்ல, அது மாவை சேனாதிராஜாவாகும். அடிமட்ட மக்களுடைய பிரச்சனைகளோடு, அடிமட்ட மக்களுடைய உணர்வுகளோடு இந்த பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை பதிவு செய்தவர் வேறு யாரும் கிடையாது, அது மாவை சேனாதிராஜாவாகும். விசேடமாக நான் முதலில் மாவை சேனாதிராஜா அவர்களின் மறைவையொட்டிய எனது கருத்துக்களையும் அதே போன்று அவருடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, விசேடமாக அண்ணன் மாவை சேனாதிராஜா, நான் அண்ணன் என்று கூப்பிடுவதற்கான காரணம், அவரோடு நீண்ட கால பழக்கம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் விசேடமாக இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு நான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்த போது, அப்பொழுது நாட்டில் பல்வேறு விதமான போராட்டங்கள், கருத்து ரீதியான போராட்டங்கள், இனவாத இனவாத ரீதியான கோஷங்கள் எழுந்திருந்த காலம். அன்றைய காலகட்டங்களில் தமிழ் பரப்பில் விசேடமாக அன்று தமிழ் தேசிய கூட்டணி, அப்ப அந்த கூட்டணியிலிருந்து எங்களோடு சுமூகமாக கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் கூட அவர் அவருடைய நிலைப்பாடு வேறாக இருந்த போதிலும் கூட அவருடைய நிலைப்பாட்டில் இருந்து கருத்துக்களை தெரிவிக்கின்ற, அதை மிகவும் சாத்வீகமாக, அது மாத்திரமல்ல அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு பேசுகின்ற ஒரு நபர் என்றால் அது வேறு யாருமல்ல, மாவை சேனாதிராஜா அவர்களா. அது மாத்திரமல்ல ஒரு பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னை பொறுத்தவரைக்கும் நான் நினைக்கின்றேன், தமிழ் பரப்பில், தமிழ் அரசியல் பரப்பில், அதாவது ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து தலைவனாக மாறிய ஒரு நபர் என்றால் அது வேறு யாருமல்ல, அது மாவை சேனாதிராஜாவாகும். அவருடைய தொண்டனாக இருக்கின்ற போது பல்வேறு இன்னல்களை, பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்தவர் என்றாலும் கூட வேறு யாருமல்ல, அது மாவை சேனாதிராஜாவாகும். அது மாத்திரமல்ல, இந்த இந்த போராட்ட களத்திலே குறிப்பாக ஏழு வருடங்களுக்கு மேலாக பல்வேறு சிறைகள், மெகசின் சிறைச்சாலை எடுத்துக்கொண்டாலும் சரி, போகம்பர சிறைச்சாலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பல சிறைச்சாலைகளில் இவர் தனது சிறை வாழ்க்கையை முடித்திருக்கிறார். அவ்வாறு சிறை வாழ்க்கையில் அவர் இருந்தபோது விசேடமாக அன்றைய காலகட்டங்களில், விசேடமாக அவர் நான் நினைக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் கைது செய்யப்பட்டு சுமார் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் சிறையில் இருந்தார் என்று கூறப்படுகின்றது. அன்றைய காலகட்டங்களில் எங்களுடைய கட்சி தலைவரான ரோகண விஜயவீரா உள்ளிட்ட பல தலைவர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அந்த சிறைகளில் இருந்தார். அந்த சிறைகளில் இருந்த எங்களுடைய தோழர்கள் பிறகு வெளியே வந்ததன் பிறகு, விடுதலையானதன் பிறகு எங்களுக்கு கூறிய கருத்துக்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மாவை சேனாதிராஜா அவர்கள் கடந்த காலங்களில் இவ்வாறான ஆயுத போராட்டம் அல்லது வன்முறை போராட்டத்தை நோக்கி தள்ளப்படுவதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக சிறைச்சாலைகளில் நீண்ட விவாதம் இடம்பெற்றதாகவும், அந்த விவாதங்களின் பொழுது அன்றைய காலகட்டங்களில் இருந்த எங்களுடைய ஆட்சியாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறையே தமிழ் இளைஞர்களை, யுவதிகளை ஆயுத போராட்டத்தை நோக்கி தள்ளுவதற்கு உந்து சக்தியாக இருந்தது. அந்த போராட்டங்களின் போது விசேடமாக இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் போராட்ட தலைவர்கள் பலர் இருக்கின்றார். பிரபாகரனை எடுத்துக்கொண்டாலும் சரி, உமா மகேஸ்வரனை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஸ்ரீ சபாரத்ன அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவ்வாறான ஒரு பெரிய போராட்ட தலைவர்கள் இருக்கிறார். அப்ப இந்த அத்தனை போராட்ட தலைவர்களோடும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு கொண்ட ஒரு தலைவன் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்றார் என்றால் அது வேறு யாரும் அல்ல, அது மாவை சேனாதிராஜா. அந்த வகையில் அடிமட்ட மக்களுடைய பிரச்சனைகளோடு, அடிமட்ட மக்களுடைய உணர்வுகளோடு இந்த பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை பதிவு செய்தவர் வேறு யாரும் கிடையாது, அது மாவை சேனாதிராஜாவா. அப்ப அந்த வகையில் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறப்பு என்பது உண்மையிலேயே அது தமிழ் சமூகத்துக்கு பேரிழப்பாகும். ஏன் நான் இவ்வாறு கூறுகின்றேன் என்றால், மாவை சேனாதிராஜா அவர்கள் மாவிட்டபுரத்தை எந்த அளவுக்கு நேசித்திருக்கின்றார் என்றால், அவருடைய பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. அவர் மாவை சேனாதிராஜாவாக மாற்றிக்கொள்வதற்கான காரணம், தான் மாவிட்டபுரத்தில் வாழுகின்றேன், அந்த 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 ஊருக்கான பெருமதியை சேர்க்க வேண்டும் என்று தனது பேரிலேயே கூட அந்த பெயர்களை இணைத்து கொண்ட ஒரு நபர். அந்த வகையில் பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வேளையில் விஷயமாக நாங்கள் மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையிலும் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையிலும் விசேடமாக இந்த தமிழ் பரப்பில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களை உற்று நோக்குகின்ற பொழுது எந்த நேரமும் தன்னை மென்மையானவராக பார்க்கின்ற, யாரை கண்டாலும் தனது புன்முறுவலோடு பேசுகின்ற ஒரு நபர் கண்டால் வேறு யாரும் அல்ல, மாவையாகும். அவர் ஏன் அவ்வாறு மக்களோடு இனிதாக பழகுகின்றார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவும் அல்ல, அவர் போராட்ட காலத்திலிருந்து சிறு பராயத்திலிருந்து இந்த அரசியலுக்கு பிரவேசித்து அந்த அரசியலில் இருந்து பாரிய ஜம்பவான்கள் என்று கூறுகின்ற தமிழ் தலைவர்களோடு, சிங்கள தலைவர்களோடு, தமிழ் இயக்கங்களோடு பழகியதனுடைய விலை. அப்ப அந்த விளைவை நான் இறுதியாக அவரை சந்தித்தேன். விசேடமாக அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பும் கூட நான் சந்தித்தேன், உரையாடினேன். உரையாடியது மாத்திரமல்ல, அன்றும் கூட நான் சொன்னேன், அடுத்த வாரம் எங்களுடைய பெரிய கூட்டம் ஒன்று, பொது கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெறப் போகின்றது அண்ணா. அந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகின்றார்கள். வருகின்ற பொழுது நான் நிச்சயமாக உங்களுடைய வீட்டுக்கும் அழைத்து வருகின்றேன் என்று கூறினேன். இருந்த போதிலும் கூட அவர் உயிரோடு இருக்கும் பொழுது நான் பல தடவைகள் எங்களுடைய ஜனாதிபதி அவரை சந்தித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட அந்த கடைசி கட்டத்தில் அவரை நேரடியாக சந்திக்க விட முடியாவிட்டாலும் கூட அவருடைய இறுதி நிகழ்வுகளுக்கும் கலந்து கொண்டே சென்றார் எங்களுடைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள். அந்த வகையில் எந்த கருத்து ரீதியான பல்வேறு முரண்பாடுகள் இருந்த போதிலும் கூட ஒரு மக்களை நேசித்த, மற்றவர்களை நேசிக்கின்ற, மக்களை மதித்த, மக்களுடைய கருத்துக்களையும் மதிக்கின்ற, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுக்கின்ற ஒரு நபராக இருந்து விசேடமாக இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பணி என்பது அளப்பரியதாகும். அந்த அளப்பரிய பணிக்கு எங்களுடைய அவருக்கான நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவருக்கான ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்றோம். அவரது பிரிவால் துயருற்றிருக்கின்ற அவர்களுடைய குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.